வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை மற்றும் இறைச்சி விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பிள்ளையான் கைது, வெடிகொளுத்தி கொண்டாடிய மட்டக்களப்பு இளைஞர்கள். வேலை தேடும் பட்டதாரிகளுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தனியார் துறை ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கப்படவுள்ள சம்பளம். பொது மோசடியில் வயது என்பது எவரையும் பாதுகாக்காது ஜனாதிபதி அனுர. வாகன விபத்தில் சிக்கி போலீஸ் அதிகாரியொருவர் பலி. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். நான்கு லட்சம் பயனாளர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதி உறுதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது முட்டை ஒன்று முப்பத்து ஒன்பது ரூபாய் மற்றும் நாற்பது ரூபாவிற்கு விற்கப்படுகிறது. அத்துடன் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை ஆயிரத்து நூறு ரூபாவிற்கும் ஆயிரத்து இருநூறு ரூபாவிற்கும் இடையில் உள்ளது. இதேவேளை மீன் சந்தைகளில் மீன்களின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடியதாக தெரிய வந்துள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் இளைஞர்களினால் பட்டாசு கொளுத்தப்பட்டு மகிழ்ச்சி கொண்டாட்டம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குற்றப்புலனாய்வு துறையினரால் கட்சி அலுவலகத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் இருந்து வந்த குற்றப்புலனாய்வு துறையினர் அவரை கைது செய்துள்ளதுடன் உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்லும் பணியையும் முன்னெடுத்துள்ளனர். இதே நேரம் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு சேவைக்கு முப்பதாயிரம் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதேச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், அரசியல் அழுத்தங்களின்றி தகைமைகள் மற்றும் திறமைகளின் அடிப்படையில் அரசு துறைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதே சமகால அரசின் கொள்கையாக உள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வேலையற்ற பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையும் தற்போதுள்ள அரச நிதி நிலைமையையும் கருத்தில் கொண்டு அரச சேவையில் அத்தியாவசிய வெற்றிடங்கள் முப்பதாயிரம் ஆட்சேர்ப்பு செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் பத்து பில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்வதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அரசு சேவையில் பல்வேறு நிறுவனங்களில் பணிக்குழாமினரை மீண்டும் மீளாய்வு செய்து அத்தியாவசிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளின் அடிப்படையில் தற்போது அரசு சேவையில் புதிய ஆட்சேர்ப்புகள் பதினெட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கிணங்க பொது நிர்வாக உள்ளூராட்சி மாகாண சபைகள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகள் முப்பதாயிரம் பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் கீழ் நியாயமான ஆட்சேர்ப்பு நடவடிக்கை முறைகளுக்கு அமைய விண்ணப்பங்களை கோரி குறித்த ஆட்சேர்ப்புகளை செய்வதற்கான ஏற்புடைய அமைச்சுக்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறையின் ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின்படி அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை திருத்துவதற்கும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவினால் உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் எழுநூறு ரூபாவிலிருந்து ஆயிரத்து எண்பது ரூபாவாக முன்னூற்று எண்பது ரூபாவினால் உயர்த்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக மூவாயிரம் ரூபாவினால் உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எண்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாவாக நூற்று இருபது ரூபாவினால் உயர்த்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொது மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி மீதான விசாரணைகள் தொடர்பில் கூறப்படும் விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பதில் வழங்கியுள்ளார். பொது நீதி பிரச்சினைக்குள் இருந்தால் வயது என்பது யாரையும் சட்டத்திலிருந்து பாதுகாக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி, திருடப்பட்ட பொதுப்பணத்தை யார் வைத்திருந்தாலும் அதை கண்டுபிடிப்பதில் அதிகாரிகள் கவனம் செலுத்துகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினார். இந்த நிலையில் தனிநபர் இளைஞரா அல்லது வயதானவரா என்பது கவலை இல்லை. ஆனால் மோசடி செய்த பேர குழந்தைகள் காரணமாகவே குறித்த வயதான பெண்மணி இந்த சூழ்நிலைக்கு உள்ளாகி இருக்கிறார். திருடப்பட்ட நிதி அவர்களின் பாட்டியிடம் இருந்தால் அவரும் விசாரிக்கப்படுவார். அதே நேரம் முழு குடும்பமும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் நிக்கவரட்டியவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேக கட்டுப்பாட்டை இழந்த வேன் ஒன்று போலீஸ் தடுப்பு வேலியில் மோதியதனாலேயே விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த போலீஸ் தடுப்பு வேலியில் கடமையாற்றிய போலீஸ் அதிகாரி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக ரூபா பதினைந்து மில்லியன் மதிப்புள்ள முன் அச்சிடப்பட்ட பொலிகார்பனேட் அட்டைகளை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த திட்டத்தை சமர்ப்பித்ததாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், புதிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு சுமார் பதினேழு மில்லியன் அட்டைகள் தேவை. ஆட்பதிவு திணைக்களத்தினால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் தேசிய அடையாள அட்டைகளுக்கு ஸ்மார்ட் கார்டுகளை பயன்படுத்த தொடங்கியது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும் மின்னணு தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய முறையின் கீழ் பதினைந்து வயது நிறைவு செய்த அனைத்து இலங்கை குடிமக்களும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். இந்த தேவையை பூர்த்தி செய்ய பதினேழு மில்லியன் அச்சிடப்பட்ட பாலிகார்பனேட் அட்டைகள் தேவை. கொள்முதல் செய்வதற்கு சர்வதேச போட்டி ஏலங்களை அழைக்கவும் அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தையினூடாக தீர்வை எட்ட முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் நான்கு லட்சம் பயனர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும். இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தவுள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயாரென தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
முட்டை மற்றும் இறைச்சி விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பிள்ளையான் கைது, வெடிகொளுத்தி கொண்டாடிய மட்டக்களப்பு இளைஞர்கள். வேலை தேடும் பட்டதாரிகளுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தனியார் துறை ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அதிகரிக்கப்படவுள்ள சம்பளம். பொது மோசடியில் வயது என்பது எவரையும் பாதுகாக்காது ஜனாதிபதி அனுர. வாகன விபத்தில் சிக்கி போலீஸ் அதிகாரியொருவர் பலி. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். நான்கு லட்சம் பயனாளர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதி உறுதி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.